வணக்கம் பார்வையாளர்களே, நான் நலமாக இருக்கிறேன், நீங்களும் நன்றாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். எங்கள் சேனலை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு பெருமைமிக்க சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்தது. ஒரு சிறிய எலி அதன் குறுக்கே ஓடி வந்து அதை எழுப்பியது. சிங்கம் எலியை அதன் பாதத்தில் பிடித்துக்கொண்டு, ஒரு சிறிய எலி என்னை தொந்தரவு செய்ய எவ்வளவு தைரியம்? நான் இப்போது உன்னை சாப்பிடுவேன் என்று கர்ஜித்தது. எலி, ஓ ராஜா சிங்கம், தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். நான் இப்போது சிறியவன், ஆனால் ஒரு நாள் நான் உனக்கு உதவுவேன். சிங்கம் சிரித்தது, நீயா எனக்கு உதவு? ஹா, ஆனால் நான் உன்னை கருணையால் விட்டுவிடுவேன். சில நாட்களுக்குப் பிறகு சிங்கம் ஒரு வேட்டைக்காரனின் வலையில் சிக்கிக் கொண்டது. அவர் சத்தமாக கர்ஜித்தார், ரோர்! எனக்கு உதவு, யாராவது! இதைக் கேட்டு சிறிய எலி அங்கு விரைந்தது. கவலைப்படாதே என் ராஜா, நான் இங்கே இருக்கிறேன். அதன் சிறிய பற்களை பயன்படுத்தி அது கயிற்றை கடித்தது. விரைவில் சிங்கம் விடுதலையானது. நீ உண்மையிலேயே என்னை காப்பாற்றினாய் குட்டி. உன் கருணை சக்தி வாய்ந்தது. ஒழுக்கம், சிறிய கருணை செயல்கள் கூட பெரிய வெகுமதிகளை தரும். மேலும் வீடியோக்களுக்கு எனது சேனலை லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும்.